ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இது வந்து கஞ்சி தண்ணியில் முருங்கைக்கீரை கொதிக்க வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ரசம் மாதிரி தான், சூப்பராக இருக்கும். மலப்புறத்தில் வந்து இது ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு. இது பார்த்திங்கன்னா வாரத்தில் ஏழு நாளில் அஞ்சு நாள் அவங்க வீடுகளில் இந்த மாதிரி செஞ்சுருப்பாங்க. இது வந்து முருங்கைக்கீரை மட்டுமே போட மாட்டாங்க, பூசணிக்கீரை அந்த மாதிரி கீரையெல்லாம் போட்டு இந்த மாதிரி செய்வாங்க. சூப்பராக இருக்கும். இதை மட்டுமே வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈஸியான சிம்பிளான மூணு பொருட்கள் தான். சின்ன வெங்காயம், வரமிளகா, பச்சை மிளகா, கஞ்சி தண்ணி, கீரை, அவ்வளோ இருந்தாலே போதும். பாருங்கள், இப்போ வந்து கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதுக்கு வந்து கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தான்க்கா ஊற்றட்டும். அந்தளவுக்கு தேங்காய் எண்ணெய்க்கு தான் அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டு இருக்கும், வாசனையும் இருக்கும். தேங்காய் எண்ணெய் பிடிக்காதவங்க நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து காந்தாரி மிளகா வந்து இடித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கஞ்சி தண்ணியை ஊற்றிக்கலாம். கஞ்சி தண்ணினா இப்போ அரை கப்பு கஞ்சி தண்ணி வடித்த சாதம்னா அரை கப்பு தண்ணி சேர்த்து ஊற்றிக்கிறணும். இல்லைன்னு சொன்னால் நம்ம இதை ஆறும்போது பார்த்திங்கன்னா கட்டி ஆயிரும். அதுக்காக தான் இப்போ நல்லா கொதித்ததுக்கப்புறமா கீரை வந்து நம்ம எடுத்து இதில் போட்டு நல்ல ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து இறக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அது கரெக்டாக உப்பு போட்டு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கீரை அள்ளி போட்டுக்கலாம். கரெக்டாக ரெண்டு பிடி, என் கைப்பிடிக்கு ரெண்டு பிடி போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா எல்லோரும் மதிய டைமில் ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு கரண்டி ஊற்றி சாப்பிட்டுக்குவாங்க. ஏன்னா எல்லாருக்கும் இந்த சத்து சேரணும் இல்லையா, அதுக்காக கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், செமையாக இருக்குங்க. குக்கரில் வைக்கிறவங்க வந்து அரிசி கழுகுன தண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டாவது தண்ணி மூணாவது தண்ணியை வந்து கழுகி எடுத்து வச்சு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அதே டேஸ்ட்டு அதே வாசனை எல்லாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்கள் பிடிச்சவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப சத்தானது, சூப்பரானது, சுவையானது. நன்றி, வணக்கம்.